அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளுக்கு நிரந்தரமாக மூடிய கதவுகள், இந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த தலைமுறையில் நான் ஆட்சியை பிடிக்கவே இல்லைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு அடுத்து வரக்கூடிய இளைய பிள்ளையினர் நிச்சயமாக ஆட்சியை பிடிச்சு நாம் தமிழர் கட்சியுடைய புகழை தமிழ்நாடு முழுக்க பரப்புவாங்க அப்படின்ற ஒரு குறிக்கோளை தான் சீமான் அவர்கள் பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே ரொம்பவே பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிற காரணத்தினாலேயே நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொஞ்சம் பேரையும் புகழையும் சம்பாதிச்சுட்டு வேறு கட்சியில இணைந்து பதவியையும் பணத்தையும் சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்கள்ல நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுக, அதிமுக, பாஜக இது போன்ற கட்சிகளை இணைந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விலகிய நிர்வாகிகள்ல யாருமே எதிர்பாராத ஒரு நிர்வாகி அப்படின்னா காளியம்மாளை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா காளியம்மாள் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்த காலத்துல இருந்து நாம் தமிழர் கட்சியில பயணித்து சீமானவர்களுக்கு ஒரு நெருக்கமான தங்கையாகவும் மாறி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல குடும்பங்கள்ல ஒரு நபராகவே மாற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும் வேளையில காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியது அப்படின்றது பல பேரை பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்க வச்சது மட்டும் இல்லாம எதனால காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகினாங்க, சீமானவர்களுடைய ஆதிக்கத்தினால தான் நிறைய நிர்வாகிகள் விலகுறாங்களோ அப்படின்னு சீமானவர்கள் மேலேயே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருந்துச்சு. ஆனா காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகிய பிறகு கூட வேறு கட்சியில இணையாம இருந்ததும், நாம் தமிழர் கட்சி குறித்து எந்த ஒரு விமர்சனமும் வைக்காம இருந்ததும், சீமானவர்கள் கூட நாகப்பட்டினம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் காளியம்மாளுக்கு ஒதுக்கியது அப்படியே இருந்த ஒரு காரணத்தினால காளியம்மாள் எப்ப வேணாலும் மீண்டும் கட்சியில இணைவாங்க அப்படின்னு தான் பலரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும் வேளையில திடீரென நாகப்பட்டினத்துல யார் வேட்பாளராக இருக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த சீமானவர்கள் அதிரடியாக நாகப்பட்டினம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு என்னுடைய சொந்த மாமன் மகளான ஃபாத்திமா பர்சானா தான் நாகப்பட்டினம் தொகுதியில் நிற்க போறாங்க, நிச்சயமாக இந்த முறை அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தே தீரணும், நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளராக இவங்க தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு அதிரடி முடிவு கொடுத்திருக்காரு சீமான். நாகப்பட்டினம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் காளியம்மாளுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை ஃபாத்திமா பர்சானாக இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்வியை விட காளியம்மாளுக்கு நாம் தமிழர் கட்சியில நிரந்தரமாக கதவுகள் மூடப்பட்டிருக்கு அப்படின்றதான் இந்த ஒரு தகவல் இருந்து வெளியே வரக்கூடிய விஷயமாக இருக்கு. இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தில் கூட வேட்பாளர் அறிமுகப்படுத்தாம போனதற்கு இந்த ஒரு விஷயம் தான் காரணமா இருக்கும் அப்படின்னு பலரும் எதிர்பார்த்த வேளையில இனிமே காளியம்மாள் கட்சியில இணைய வாய்ப்பே இல்லை, ஒருவேளை காளியம்மாள் இணைய முன் வந்தாலும் சீமானவர்கள் ஏற்க மாட்டாரு அப்படின்றதான் இந்த தகவல்ல இருந்து அனைவருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு பதிலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.